வாசப்படியில் ஏன் உட்காரக்கூடாது? வாசப்படியில் உட்காராதே நிற்காதே என நம் பெரியோர்கள் சொல்லி கேட்டிருப்போம். இது ஏன் என கேட்டால் பலருக்கு விளக்கங்கள் கிடையாது. உட்காரக்கூடாதுன்னா உட்காரக்கூடாது தான் என்று பதில் வரும். நிலைவாசல் கதவில் குலதெய்வம் வாசம் செய்வதாக ஐதீகம். ஒரு வீட்டின் நிலைவாசலில் அஷ்டலட்சுமியும் வாசம் செய்வது போல நிலைவாசல் கதவில் குலதெய்வம் குடியிருப்பதாக சாஸ்திரங்கள் கூறப்படுகிறது. உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீட்டின் கதவில்தான் குடியிருக்கும். அதனால்தான் நம் முன்னோர்கள் வீட்டின் கதவை சத்தமில்லாமல் திறக்கவும் மூடவும் சொல்வார்கள். அடிக்கடி எண்ணெய் விட்டு சுலபமாக மூடும்படி வைத்திருப்பார்கள். குழந்தைகள் கதவின் தாழ்பாலை ஆட்டும் பொழுது பெரியவர்கள் அதட்டுவதை நாம் கேட்டிருப்போம். வீட்டின் நிலைவாசலில் இரு புறங்களிலும் விளக்கு ஏற்றி வைப்பது பண்டைய கால வழக்கமாக இருக்கும் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். அந்த இரண்டு புறங்களிலும் கும்ப தேவதைகள் அமர்ந்திருப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அந்த தேவதைகளை குளிர்விக்கவே அப்பகுதியில் விளக்கு ஏற்றி வைக்கப்பட்டது. அவர்களை வணங்குவதற்காகவே வீட்டின் நிலைவாசலை குள்ளமாக வடிவமைத்து வைத்திருப்பார்கள். அந்த வீட்டில் குடியிருப்பவர்கள் வீட்டுக்குள் நுழையும் முன் கும்ப தேவதைகளை வணங்கி செல்வதற்காகத்தான் இவ்வளவு உயரம் குறைவாக முந்தைய காலங்களில் கதவுகள் வடிவமைக்கப்பட்டன. அதுபோல் எப்படி நாம் கோவில்களில் வாசல் படியை மிதிக்காமல் உள்ளே தாண்டி செல்கிறோமோ அதுபோல்தான் வீடு என்னும் கோவிலில் வாசல் படியை தாண்டி உள்ளே செல்ல வேண்டும். நம் வீட்டின் நிலைவாசல் படிகளுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வழிபடுவது இந்த தேவதைகளுக்குத்தான். அத்தகைய தெய்வீக சக்தி வாய்ந்த இந்த நிலைவாசப்படியை மிதித்து கொண்டு உள்ளே செல்லக்கூடாது. அதேபோல் ஒருபோதும் நிலவாசப்படியில் அமரக்கூடாது. வீட்டின் தலைவாசலில் மகாலட்சுமியும் கதவில் குலதெய்வமும் வாசம் செய்வதால் அந்த இடங்களில் தலை வைத்து படுக்கக்கூடாது. நிலைவாசலில் கால் வைத்து நிற்கக்கூடாது. அங்கு நின்று தும்புதல், தலைவாறுதல் போன்றவற்றை செய்தால் வீட்டில் தரித்திரம்தான் உண்டாக்கும். இது போன்ற சில தவறுகளை வீட்டில் செய்தால் பணவரவு கட்டாயம் தடைப்படும். வீட்டில் உள்ளவர்களுக்கு மன நிம்மதி கெடும். கெட்ட சக்திகளும் உள்ளே நுழைவதற்கு வசதியாக அமைந்துவிடும். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவர் நம்முடைய குலதெய்வம்தான். அதனால்தான் எப்போதும் நம் வீட்டின் கதவுகளில் குடியிருப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சில சமயங்களில் நமக்கு தெரியாமல் நமக்கு வரும் ஆபத்துகளை நம்மை காப்பாற்றுவது நம் குலதெய்வம்தான். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு சென்று விட்டது என்று நாம் கூறுவோம். நம்முடைய பல கஷ்டங்களிலிருந்து குலதெய்வம் நமக்கு துணையாக இருந்து பாதுகாக்கின்றன. எனவே இதுவரை தெரியாமல் செய்திருந்தாலும் இனியும் நிலைவாசலில் இந்த தவறுகளை நாம் செய்யாமல் இருப்பதுதான் மிகவும் நல்லது. நமது வீட்டின் தலைவாசல் என்ற நிலைவாசல் படியில் மஞ்சள் குங்குமம் இட்டு மாலை நேரங்களில் விளக்கு வைத்து வழிபடுவோம். இவையெல்லாம் தான் வாசப்படியில் அமரக்கூடாததற்கு காரணம். ஜாதகப்படி சனி பகவானின் பாதிப்பு குறைய திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்ய வேண்டும். சனிக்கிழமைகளில் சனி பகவான் சன்னதியில் தேங்காய் உடைத்து இரண்டு மூடிகளிலும் நல்லெண்ணெய் ஊற்றி எள்ளு முடிச்சு தீபம் ஏற்ற வேண்டும்.